ஏங்க டீ போடவா?
டீ நான் குடிக்க மாட்டேன்னு தெரியாதா? காப்பி போட்டு எடுத்துருவா.
டீ போடவான்னு உங்களை கூப்பிட்டேன், வாங்க.
இந்த பொண்ணுங்களுக்கு மட்டும் கல்யாணத்துக்கு அப்புறம் பொட்டு வைக்கணும், குங்குமம் வைக்கணும், தாலி போடணும், மெட்டி போடணும்னு இவ்வளோ இருக்கு. ஆனா இந்த பசங்களுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஏன் பிள்ளை, இவ்வளோ விஷயம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆனதே. ஆனால் எங்களுக்கு எங்கள் பாவப்பட்ட மூஞ்ச பார்த்தவொடனே சொல்லிடுவாங்க இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
என்னங்க, எங்க அப்பாட்ட எண்ணெய் வாங்க எவ்வளவு காசு கொடுத்து அனுப்புனீங்க?
200 ரூபா கொடுத்து அனுப்புனடி.
என்னங்க, இந்த எண்ணெய் 220 ரூபாயா? எங்க அப்பா வந்து 20 ரூபா காசு கொடுத்துருங்க.
அடி, அது ரேஷன் கடையில் கொடுக்குறேன் அடி. 50 ரூபாய்க்கு ரேஷன் கடையில் போய்.
த்ரீ ரோசஸ் காப்பி தூள் ஒன்று கொடுங்க.
த்ரீ ரோசஸ் காப்பி தூள் வேணுமா? ஏமா, த்ரீ ரோசஸ்ல டீ தூள் தாம்மா வரும். இந்தா 90 ரூபா கொடு.
யோ, நான் உன்கிட்ட த்ரீ ரோசஸ்ல காப்பி தூள் தானே கேட்டேன். உன் இஷ்டத்துக்குலாம் நான் குடிக்க மாட்டேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் குடிப்பேன். இந்தா உன் டீ தூள் நீயே வச்சுக்க.
ஏங்க, நானும் 2 நாளா பாக்குறேன், பக்கத்து வீட்டு குழந்தைக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கதை?
அடி கள்ளி, அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்காங்க? ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா நம்ம குழந்தை தானா வளரும்.
அட தீமுன் பச்சடி, நான் தான் ஊராம் பிள்ளை, என்ன ஊட்டி வளர்த்தா தான் உன் பிள்ளை நல்லா வளரும்.
நல்ல வேளை சொன்னேன், நான் எதிர்த்த வீட்டுக்கும் போலான்னு நினைச்சேன்.
நல்லா சாமி கும்பிட்டுக்கோ, சரியா?
சரி.
முருகா, நான் வேண்டிக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என் புருஷன் எப்பவுமே என்னையவே நினைச்சிட்டு என் கூட சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா முருகா.
அப்படி இல்ல வேற வழியாவது நினைச்சான்னா உன் கூடயே வச்சுக்கோ, நல்ல சந்தோஷமா.
அடிப்பாவி, சாமி விட்டே கொல்ல பாக்குறியா?
ஏங்க, அடுத்த ஜென்மத்திலயும் நான் தானே உங்களுக்கு பொண்டாட்டியா வரணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க.
நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்றியா?
ம்.
போன வருஷம் தீபாவளி வாங்கின புடவையே இந்த தீபாவளியும் கட்டுவியா?
அதை எப்படி நான் கட்டுவேன்?
நீ மட்டும் கட்ட மாட்ட, என்ன மட்டும் எதிர்பார்க்குற?
என்னையா உளுந்து கொடுத்துருக்க? 2 கிலோ உளுந்து வாங்கிட்டு போயிட்டு காலையில இருந்து 1 கிலோ உளுந்த போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்க, நுர தான் வருது, மாவே வரல.
1 கிலோ உளுந்த போட்டு அரைச்சு மாவு வரல, வெறும் நுர தான் வருதா? என்னம்மா சொல்ற? உளுந்த போட்டு அரைச்சா சட்டப்படி மாவு வரணுமே, அதானே ரூல்ஸ். ஆமா, 1 கிலோ உளுந்துக்கு எவ்வளவு அரிசி போட்டேன்?
ஓ, இதுல அரிசி வேற போடணுமா?
அடங்கும்.
சீக்கிரம் வாடி, யாரு வண்டுன்னு நினைச்சு கோழி குண்ட முழுங்கிட்டான்.
இப்பயாவது என் மதிப்பு தெரிஞ்சுதே. இருடா, வந்து முதலுதவி பண்றேன்.
அதெல்லாம் வேணாண்டி, உன் மூஞ்ச மட்டும் காட்டு போதும்.
எதுக்கு?
அப்பதான் வாந்தி எடுப்பா, கோழி குண்டு வெளியே வந்துரும்.
சாப்பிட்டியா?
இல்லங்க.
என்ன சாப்பிட்ட?
அதான் சாப்பிடல சொல்றேனே.
சாப்பிடாம என்னடி வாய்ஸ் இது?
ஆண்களுக்கெல்லாம் ஏன் ஆண்கள்னு பேர் தெரியுமா? எங்க ஒரு பொண்ணை பார்த்தாலும் இன்னொரு பேர் உண்டு, ஆடவர்னு ஒரு பேர் உண்டு. என்ன அர்த்தம் தெரியுமா? நம்மால போட்டுக்கிட்டும் ஆடுவோம் போடா.
புருஷன் இங்க வந்தா?
உன் புருஷன் நான் வந்தம்மா, 200 ரூபா என்கிட்ட காசை வாங்கிட்டு என் பொண்டாட்டி வருவா, அவள்கிட்ட வாங்கிக்கிங்க அண்ணாச்சி அப்படின்னு சொல்லிட்டு 200 ரூபா வாங்கிட்டு போயிருக்கான். 200 ரூபா கொடு.
200 வாங்கிட்டு போனா? 200 வாங்கி ஒயின் ஷாப் தான் போயிருக்கும் நாய். சரி, நீங்க ஒரு 300 ரூபா காசு கொடுங்க.
300 ரூபா வேணுமா? 500 ரூபாய் வச்சிருப்பாளோ?
இந்தாம்மா 300 ரூபா.
என் புருஷன் வருவான், அவன்கிட்ட மொத்தமா வாங்கிக்கோங்க.
அவன்கிட்ட வாங்கிட்டுமா? அடியே, அவன்கிட்ட காசு இல்லைன்னு தாண்டி உன்கிட்ட.
யோ, எங்கேயா போற?
வெளியில ஒரு வேலையா போறேன்டி.
சரி, வரும்போது வெங்காயம் வாங்கிட்டு வா.
என்ன வெங்காயம்?
பெரிய வெங்காயம் 1 கிலோ வாங்கிக்கோ. அதுல சின்ன வெங்காயமா பார்த்து வாங்கிக்கோ. சின்ன வெங்காயம் 1 கிலோ வாங்கிக்கோ. அதுல நல்லா பெரிய வெங்காயமா பார்த்து வாங்கிக்கோ.
இப்ப நான் பெரிய வெங்காயம் வாங்கணுமா சின்ன வெங்காயம் வாங்கணுமாடி?
ஒரு வெங்காயமும் வாங்க வேணாம், போய் உன் வேலையை பாரியா.
நான் எங்கேயும் போலடி.
பயந்துண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் மனைவியிடம் அடி வாங்கியே சாவார்.
இவன் என்னாச்சு, எங்க அப்பா ஹோட்டலுக்கு 5 அட்டை முட்டை வாங்கிட்டு வந்தார்ல, இங்க பாரு எவ்வளவு டேமேஜ், மரியாதை எல்லா முட்டையும் மாத்தி கொடுத்துரு.
முட்டையை மாத்தி கொடுக்கணுமா? ஏமா, ஒரு அட்டை முட்டை வித்தாலே 5 ரூபா தான் கிடைக்கும். நீ பாட்டுக்கு இத்தனை முட்டையை மாத்தி கொடுக்க சொல்ற. மாத்திலாம் கொடுக்க முடியாது. ஒப்பன்ட்ட கொடுக்கும்போது எல்லா முட்டையும் கரெக்டாக தான் இருந்துச்சு. வர்ற வழியில உங்க அப்பன் தான் இதை பண்ணியிருப்பான்.
மாத்தி கொடுக்க மாட்டியா? என் ஹோட்டலுக்கு மதியம் சாப்பிட வருவல்ல, வேச்ச முட்டையில விஷத்தை வச்சு கொடுத்துறேன் வா.
வேச்ச முட்டையில விஷத்தை வச்சு.